ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலாக எங்களோட கோயிலில் வந்துட்டு வருஷம் வருஷம் ஆண்டு விழா வரும். ஸோ அந்த ஆண்டு விழா ஃபங்க்ஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு காலையில் ஃபங்க்ஷனு. ஸோ அதுக்கு முன்னத்த நாளே பார்த்தீங்க அப்படின்னா சாரீ எல்லாம் வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த சாரீ வந்துட்டு என்ன மாதிரி இன்னொரு ரெண்டு மூணு பேரெல்லாம் கட்டியிருப்பாங்க. ஸோ யாருங்கிறது நாளைக்கு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்காக வந்து எடுத்தது. ஸோ வந்து பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு கலரில் சாரியும், சின்னவங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஒரு கலரில் சாரியும் வந்து சூஸ் பண்ணி எடுத்தாங்க. அண்ட் அதை வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஆக்சுவலாக என் டைம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து நாங்கள் திருப்பதி கிளம்பிட்டோம். அண்ட் டைமே இல்லை, தைக்க கொடுக்குறதுக்கும் எனக்கு டைம் இல்லை. ஸோ வந்து நான் ப்ளவுஸுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ அது எப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். ஒன்றுமே இல்லை, இந்த ஹேண்டு மட்டும் கொஞ்சம் பஃப் வச்சு, ஸோ ஸோ இது ஹேண்டு மட்டும் இந்த மாதிரி ஃப்ளீட் வச்சு. ஸோ இந்த ஃப்ளீட் வச்சு நான் போட்டதே இல்லை, கொஞ்சம் பெருசாக ஓரளவுக்கு ஃப்ளீட் வச்சு போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிளான ப்ளவுஸ் தான். அண்ட் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் எப்பவும் போல் வந்துட்டு not and வந்து நெக் வந்து ரவுண்ட் நெக் தான் வச்சுருக்கேன். ஸோ நாளைக்கு இந்த சாரீ வியர் பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். கோயிலுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அண்ட் மார்னிங் வந்துட்டு கிளம்பணும். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்கின் கேர் பார்த்துடலாம் வாங்க. வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து இந்த குட் வைப்ஸோடது வந்து யூஸ் பண்ணுறது வந்து ரோஸ் செப்போடது, இது வந்து நல்லா இருக்கு. அண்ட் இன்னொன்று வந்துட்டு இந்த க்ளீன் அண்ட் கிளியரோட வந்து daily fresh, I mean daily scrub. இது தெரியுதான்னு தெரியல. ஸோ ஸோ ஃப்ரண்டில் இருக்கான் அப்படின்னு டெய்லி ஸ்க்ரப்பு. இது வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா யூஸ் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் ரொம்ப ஏதாவது கொஞ்சம் அந்த மை அந்த காஜல் அதெல்லாம் போட்டிருக்கும் போது இது யூஸ் பண்ணுவேன். Because இது வந்து ஒரு டைம் போட்டாலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் ஆகிடும். அண்ட் நார்மல் டேஸில் வந்துட்டு இந்த குட் வைப்ஸோட வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு வந்து நான் வந்து மஸ்காரா மட்டும் போட்டேன். ஸோ அதனால் நான் இது யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்க்ரப் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்துட்டு எப்பவும் போல தான். ஸோ நார்மலாக இதை நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஸோ ஆஸ் யூஷுவலாக ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கின் கேர் ஸோ முடிஞ்சது. ஸோ நெக்ஸ்ட் வந்து டோனர், குட் வைப்ஸோட டோனர் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ டோனர் போட்டாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஸோ நல்லா வந்து ஒரு டேப் கொடுத்துக்கோங்க. நல்லா டோனர் போடும்போது நல்லா அப்சர்வ் ஆகும். ஆக்சுவலாக வந்து நான் யூடியூப்ல நிறைய பார்ப்பேன், டிஐஒய் டோனர்லாம் இருக்குது. ஆக்சுவலாக அதை நான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைப்பேன், ஆனால் டைம் இருக்காது. Because of she. இங்கே பாருங்க, இவ தான் இந்த புள்ள, இந்த பொண்ணு தான் என்னை ஒன்றுமே பண்ண விட மாட்டான்,
பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பெக்கணும்டா.
என்னை எதுவுமே பண்ண விட மாட்டான் இந்த பிள்ளை. ஆ இப்போ கூட டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருக்கா, என்னால் முடியல. ஸோ அது கொஞ்சம் நல்லா வந்து இதாயிருச்சு, காஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து ஃபைனலாக வந்து நான் வந்து இந்த ஒரு நைட் க்ரீம் ஒன்று யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து என்ன பிராண்டு என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக டெஃபினட்டாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து நான் வந்து ரிவ்யூ வந்து கண்டிப்பாக அதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ நைட் டைம் ஆக்சுவலாக எனக்கு ரிசல்ட் இருந்தால் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாங்கிறதுக்காக தான் வெயிட்டிங். ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம குட் வைப்ஸோட லிப் பாம். ஆக்சுவலாக இந்த லிப் பாம் ரொம்ப நல்லா இருக்கு. நான் பாருங்க இவ்வளோ முடிச்சுட்டேன், இவ்வளோதான் இருக்கு. ஸோ நல்லா இருக்கு ரிசல்ட்டு, மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க குட் வைப்ஸோடது. ஸோ அவ்வளோதான், ஸ்கின் கேர் முடிஞ்சிச்சு. ஸோ மார்னிங் எழுந்திரிச்சு என்னன்னு பார்க்கலாம்.
Good morning friends. So morning ஏர்லியாக எழுந்திரிச்சு எல்லாம் ரெடியாகி கிளம்பியாச்சு. அண்ட் குளிச்சுட்டு கொண்டையெல்லாம் போட்டாச்சு. என் ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டும் காஃபியும் ரெடி ஆகிட்டு இருக்கு. Because அவர் வந்துட்டு மா மதியம் தான் வந்து கோயிலுக்கு பூஜை டைமில் வந்துடுறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் அவருக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நானும் ரெடியாக வந்துட்டேன். அண்ட் இப்போ வந்து சாரீ எல்லாம் வியர் பண்ணிட்டு நான் வந்து உங்களை பார்க்குறேன். ஸோ ஃபைனலாக இப்போ வந்து நம்ம அவுட்ஃபிட் இதுதான். ஸோ இந்த சாரீ வந்துட்டு உண்மையாகவே கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ப்ரைஸ் வைஸ் இந்த சாரீ பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான். தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கமெண்ட்டில் கேளுங்க. அண்ட் கோயம்புத்தூரில் தான் எடுத்தோம். அண்ட் எங்கள் இது வந்து எங்கள் ஆன்ட்டியோட சாரீ. அவங்க பார்த்திங்க அப்படின்னா அவங்க கட்டியிருக்க மாதிரியும் நிறைய பேர் கட்டியிருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் ஃப்ளார் வந்து நான் தான் வந்து அவங்களுக்கு கோர்த்து கொடுத்தேன். ஸோ நல்லா இருக்கான்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். அண்ட் ஸோ ஃபைனலாக நாங்கள் ரெண்டு பேர் ரெடியாக கிளம்பியாச்சு. ஸோ பாப்பா வந்து மார்னிங் எப்போவுமே வந்து தூங்குற டைம் தான். பட் ஆனால் அவங்கள வந்து தூங்குறதுக்கு விடாமல் நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏர்லியாக இருந்துச்சுனால அவளையும் ஏர்லியாக எழுப்பிட்டோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் கோவில்கிட்ட வந்துட்டோம். அண்ட் மார்னிங்கே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த டைம் இது வந்து வெங்கடாபுரம் சைடு. ஸோ அங்கெல்லாமே வந்து கொஞ்சம் நல்லாவே டிராஃபிக்காக இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக எப்படியோ வந்துட்டு நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். அண்ட் என் எவ்வளோ கோயிலுக்கு நம்ம போனாலும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு முக்கியமான நாளில் போகும்போது ஸோ ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அத்தை மடியில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து பால் வச்சுருக்காங்க அதில், ஏன்னா வந்து பூஜைக்காக வச்சுருக்காங்க. அண்ட் இப்போ கோயிலில் போய் எல்லா திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அங்கேருந்து மெயினான ஒரு கோயிலுக்கு கிளம்பிட்டோம், கருப்பராயன் கோயிலுக்கு. அங்கே போயிட்டு வந்துட்டு தான் நம்ம கோயிலில் பூஜை பண்ணுவோம். ஸோ அங்கே வந்துட்டு இப்போ வந்து நம்ம அங்கே கிளம்பிட்டோம். ஸோ இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அண்ட் பின்னாடி இருக்க அந்த பொண்ணு பேர் வந்து சிந்தனா. ஸோ ஹர்ஷ்மிகாவோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான பொண்ணு. ஆனால் அது அவங்க அண்ணா.
ஸோ ஹர்ஷ்மிகாவை ஃபுல்லாக அந்த பொண்ணு நல்லா பார்த்துக்கிட்டா அப்படி கோயிலில், கோயில் பக்கத்தில் தான் அவங்க வீடு. ஸோ நல்லா பார்த்துட்டா அப்படி. அண்ட் இதுதான் அந்த கருப்பராயன் கோயில். நம்ம வந்துட்டு உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம கிளம்பி நம்ம கோயிலுக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து எங்கள் அத்தை கட்டியிருக்க சாரீ மாதிரி தான் கட்டுவாங்க. இன்னும் டைம் ஆகும். ஸோ அவங்கெல்லாம் வந்து அங்கே கோயிலில் முக்கியமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தனால கட்ட முடியல. ஸோ இப்போ வந்து வீட்டுக்கு போய் எல்லாரையும் மாற்றிடுவாங்க. அவங்க வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நாங்கள் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். என் பொண்ணு தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா கசின்ஸ் தான். அண்ட் ஸோ ஃபைனலாக இதுதான் வந்து நம்ம கோவில். இங்கே தான் வந்து சாமிக்கு வந்து பூஜைக்கு என்னென்ன ஏற்பாடுகள்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு சின்ன கோவில் தான். பட் ஆனால் உள்ளே இருக்கிறது எங்கள் குலதெய்வம். எங்களுக்கு ரொம்பவுமே பக்கம்தான், வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம்தான். ஸோ மந்த்லி மந்த்லி வந்து நாங்கள் இங்கே ஒன்ஸ் வந்து இந்த அமாவாசை டைமில் போவோம். அண்ட் ஏர்லி ஒன்ஸ் வந்து இந்த ஆண்டு விழா, அந்த ஆடி மாதம் போகிறது, அதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணுவோம். அண்ட் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் பொங்கலுமே வந்து ரொம்ப நல்லா விழுந்துச்சு. ஸோ இவங்கெல்லாம் என்னோடய பெரியம்மாங்க, எல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அண்ட் பொங்கல் ரொம்ப சூப்பராகவே விழுந்துச்சு. அதை முடிச்சுட்டு எல்லாரையும் அரிசி போட கூப்பிட்டாங்க. அண்ட் அரிசி போட்டு முடிச்சுட்டு எல்லாம் சாமி கும்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு எப்படி போவீங்க, எந்த மாதிரி என்ஜாய் பண்ணுவீங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் குலதெய்வ கோயிலுக்காக ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போவீங்களா, இல்லை உள்ளூர்லேயே இருக்கான்னு பக்கத்துலேயே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து பூஜை வந்து நடந்துட்டுருக்கு, அபிஷேக பூஜை நடந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் அலங்கார பூஜை நடக்கும். ஸோ இது வந்து எல் எல்லா எப்பவுமே நாங்கள் வந்து அபிஷேக பூஜை வந்து முக்கால்வாசி நம்ம கோயிலில் வந்து பண்ணுவோம். ஸோ மோஸ்ட்டாக எல்லா கோயில்லையும் பண்ணுவாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு தான் அலங்கார பூஜையே பண்ணுவாங்க. ஸோ அந்த பூஜையை தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ அபிஷேக பூஜை முடிஞ்சிருச்சு. ஸோ அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இதுதான் வந்து வீடு. பக்கத்தில் அந்த நான் சொல்கிறேன்ல அந்த ஷெட்டு போட்டிருக்கு, அதுதான் கோவில். ஸோ வந்து எல்லோரும் வந்து என் ஹஸ்பண்டும் வந்து கரெக்ட் டைமுக்கு வந்துட்டார். ஸோ அலங்காரம் ஆகிட்டுருக்கு, எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் ஃபைனலாக எல்லாம் முடித்து அலங்காரம் பண்ணி சாமியை நல்லா திருப்தியாக கும்பிட்டாச்சு. அண்ட் முடிச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து நம்ம லன்ச் வந்து பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபுல் மீல்ஸ் தான் வந்து மெனு. ஸோ ஃபுட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அது நான் வந்து பாப்பாவுக்கு வந்து ஃபுட்டு ஊட்டுறதுக்கு போயிருந்தேன். இங்கே இந்த வீட்டில் வந்து பேர்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் காமிச்சு காமிச்சு பாப்பாவுக்கு வந்து நான் ஊட்டிகிட்டு இருந்தேன். அண்ட் ஹர்ஷ்மிகா வந்து அவள் ஃப்ரெண்டு கூட தான் முக்கால்வாசி டைம் ஸ்பெண்ட் பண்ணான். நான் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தேன். ஸோ <laughs> அதை முடிச்சுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட போயிட்டோம்.
ஸோ அதுக்கப்புறம் எங்கள் இது எங்கள் அண்ணா, பக்கத்தில் இருக்கிறவங்க அண்ணி. ஸோ இதுவும் இன்னொரு அண்ணி, அவங்க வந்து இன்னொரு அண்ணா. அண்ட் எங்கள் பெரியப்பா. அண்ட் இது வந்து என்னோடய தம்பி. ஸோ இவங்க ஒரு அக்கா, எனக்கு யாருன்னு தெரில. அண்ட் இவங்க எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா என்னோடய பெரியப்பா ப த சாரி பெரியம்மா பசங்க அண்ட் அத்தை பசங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து ஃபன் பண்ணி சூப்பராக வந்து கோயில் ஃபங்க்ஷனை முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு குலதெய்வ கோயில் போகிறது, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் பார்க்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் சொல்லியிருந்தேன்ல அந்த சாரீ பாருங்கள், இவங்கெல்லாம் ஒரு மாதிரி கட்டியிருப்பாங்க. அண்ட் வந்து நாங்கள் வந்து மருமகள்க, அந்த வீட்டு பொண்ணுங்க, நாங்கள்லாம் வந்து ஒரு மாதிரி கட்டியிருப்போம். So everything is okay and finally we enjoyed a lot. So இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.